இங்கிலாந்தில் நடைபெற்ற பெண்கள் உலகக்கோப்பையில் இந்திய அணி மிகவும் சிறப்பாக விளையாடியது. தனது சிறப்பான ஆட்டத்தால் இந்திய மகளிர் அணி இறுதிப் போட்டி வரை சென்றது. கோப்பையை கைப்பற்றும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்திய அணி இங்கிலாந்திடம் போராடி தோற்றது. இதனால் இந்திய அணியின் உலகக்கோப்பை கனவு தகர்ந்து போனது. இறுதிப் போட்டியில் அணி தோல்வியடைந்த போதும் இந்திய அணி வீராங்கனைகளுக்கு பிரதமர் உள்ளிட்ட முக்கிய பிரபலங்களும் சச்சின், சேவாக் உள்ளிட்ட முன்னாள் கிரிக்கெட் வீரர்களும் பாராட்டுக்களை தெரிவித்தனர். இந்த நிலையில் உலகக்கோப்பை தொடரில் பங்கேற்ற இந்திய மகளிர் அணி இன்று அதிகாலை நாடு திரும்பியது. mumbai விமான நிலையம் வந்தடைந்த அவர்களுக்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சர்வதேச குத்துச்சண்டை சங்கத்தின் செயற்குழு கூட்டம் ரஷ்யாவில் 2 நாட்கள் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அடுத்த ஆண்டு பெண்களுக்கான உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியும் 2021ஆம் ஆண்டில் ஆண்களுக்கான உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியும் இந்தியாவில் நடத்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. 2 போட்டிகளும் டெல்லியில் நடைபெறும். தேதி பின்னர் அறிவிக்கப்பட இருக்கிறது. ஆண்களுக்கான உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டி இந்தியாவில் நடக்க இருப்பது இதுவே முதல் முறையாகும். இதற்கு முன்பு 2006ஆம் ஆண்டில் பெண்கள் உலக குத்துச்சண்டை போட்டி டெல்லியிலும், 1990ஆம் ஆண்டில் ஆண்களுக்கான உலகக்கோப்பை குத்துச்சண்டை mumbai யிலும், 2010ஆம் ஆண்டில் காமன்வெல்த் குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டி டெல்லியிலும் நடந்திருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் Subscribe பண்ணுங்க Oneindia Tamil.